بسم الله الرحمن الرحيم.
ஒரு அதிசய கதை. ஷேக் ஷஹபுதீன் ஷுஹர்வர்தி ரஹ்மத்துல்லா அவர்கள் கூறினார்கள், ஷேக் இப்னு சகீனாவின் பக்தர் ஒருவர் இருந்தார். ஜும்மா தொழுபவர்களுக்கு தொழுகை விரிப்புகள் போடுவதும் பின்னர் ஜும்மா முடிந்ததும் அதை மடித்து வைப்பது அவருடைய பொறுப்பு. மிராஜ் பயணம் குறித்து அவருக்கு கணக்கிடும் சந்தேகம் இருந்தது. நெடுந்தூர பயணம் என்பதால் இரவு முடிந்துவிடவில்லையே என்ற குழப்பம் இருந்தது. ஒரு வெள்ளிக்கிழமை அன்று அவர் ஒரு ஆற்றின் வழியாக நடந்து கொண்டிருந்தார். பின்னர் குளித்துவிட்டு ஜும்மாவுக்கு தயாராக ஆற்றுக்குச் சென்றார். தனது ஆடைகளையும் தொழுகை விரிப்பையும் ஆற்றங்கரையில் வைத்து குளித்தார். குளித்துவிட்டு வெளியே வரும்போதுதான் வேறொரு இடத்திற்கு வந்திருப்பதை உணர்ந்தார். அவருடைய உடைகள், தொழுகை பாய் மற்றும் சுற்றுப்புறம் அனைத்தும் மாறிவிட்டன. உடைகள் மற்றும் தொழுகை விரிப்பையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்து அந்த இடத்தை பற்றி விசாரித்த போது அது எகிப்து என்பதை தெரிந்து கொண்டார். ஒரு குளியலில் அவர் பக்தாத்திலிருந்து எகிப்தை அடைந்தார். அப்போது டெலிபோன் வசதி இல்லாததால் குடும்பத்தாரிடம் கூட தெரிவிக்க முடியவில்லை. பின்னர் ஒரு பொற்கொல்லரை சந்தித்து வேலை கேட்டு வேலை செய்யத் தொடங்கினார். சில வருடங்கள் கழித்து இவரின் சிறப்பான பணியை பார்த்த பொற்கொல்லரின் உரிமையாளர் தனது மகளின் திருமணத்தை இவருக்கு செய்து வைத்தார். அவர் தனது குடும்பம் மற்றும் குழந்தைகளுடன் மொத்தம் ஏழு ஆண்டுகள் அங்கு வாழ்ந்தார். வழக்கம் போல் ஒரு நாள் ஆற்றுக்கு குளிக்கச் சென்றார். குளித்துவிட்டு வெளியே வரும்போது ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எந்த ஆற்றுக்கு குளிக்கப் போனாரோ அதே ஆற்றிலிருந்து வெளியே வந்தார். அவருடைய உடைகள் மற்றும் தொழுகை விரிப்பும் இருந்தது. அதிர்ச்சியடைந்த அவர் தனது உடைகள் மற்றும் தொழுகை விரிப்பை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு வந்தார். அங்கு தொழுகை தொடங்க இருந்தது. தொழுகைக்கு பிறகு அவர் இமாமை சந்தித்து ஒரே நாளில் ஏழு ஆண்டுகள் கழித்த சம்பவத்தை பற்றி தெரிவித்தார். இமாம் அவரிடம் ஏதேனும் சந்தேகம் உள்ளதா என்று கேட்டார். அவர் ஆம் என்று பதிலளித்தார். இரவு முடிவதற்குள் மிராஜ் நெடுந்தூர பயணம் எப்படி நடந்தது என்று நான் தொடர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தேன். அதற்கு இமாம் சொன்னார், அல்லாஹ் இப்போது உங்களுக்கு அனைத்தையும் தெளிவுபடுத்தியுள்ளான். போய் உன் குடும்பத்தை அழைத்து வா என்றார் இமாம். அல்லாஹ் நமக்கு நேர்வழியை காட்டி அவனுடைய கருணையை நம் மீது காட்டுவானாக. ஆமீன்.